ஹாய் E-Wheeler subscriber அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
E-Wheeler, ride with pride.
Bus இன்னைக்கு வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான பதிவு பார்த்துட்டு சீக்கிரம் உங்கள் வேலையை பாருங்கள். எலக்ட்ரிக் வண்டி பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இப்போ ரீசெண்டாக சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட் என்னன்னா, மைலேஜ் வரல சார், வாங்கி மூணு மாதம் தான் ஆகுது, ஒரு மாதம் தான் ஆகுது, ஒரு வருஷம் தான் ஆகுது, அப்படியே மைலேஜ் ட்ராப் ஆக சொல்கிறாங்கல்ல. இதுக்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டு விதமான காரணங்கள் இருக்குது. அதாவது வந்து நம்ம அந்த செல்ஸ் வந்து டீக்ரேட் ஆகுது, சீக்கிரமாக டீக்ரேட் ஆகுது, அவங்க சொல்கிற வாக்குறுதி வந்து வரல, கரெக்டாக பஸ். இதுக்கு வந்து ஒரு சர்வீஸ் டெக்னீஷியனாக என்ன சொல்கிறாங்கனாக்கா, இப்போ ரீசெண்டாக ஒரு Namakkal ல சேர்ந்த ஒரு நண்பரை போய் எடுத்து போட்டால் கூட பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ, பார்க்காத போய் பாருங்கள், இம்பார்ட்டண்டான வீடியோ வீடியோ அது. என்ன அந்த நண்பர் இப்போ ஃபோன் பண்ணி என்ன சொன்னார்னா, சார் ஒரு ரெண்டு மூணு மெசேஜ் இருக்கு சொல்லிடுறீங்களா, நீங்களே சொல்லிவிடுங்க அப்படின்னாரு. என்ன பண்ணுறாங்க பாஸு, இந்த வாரண்டி முடிஞ்சாவோ இல்லை வந்து வாரண்டியில் இருக்கும் போதோ சில வெஹிக்கிள்லாம் பார்த்தோன்னா அவங்க வந்து சர்வீஸ் எடுத்துக்கு எடுத்துக்கிட்டு திருப்பி கொடுக்க மாட்டேன்றாங்க, ரொம்ப ரொம்ப நாள் ஆக்குறாங்க. இதுக்கு பயந்தே வந்து அவங்க கொண்டு போய் கஸ்டமர் கொண்டு போய் அதை பிராண்டட் கிட்ட சர்வீஸ் கூட பயமாக இருக்குது. பேட்டரி ஆகட்டும், ஹப் ஆகட்டும், ஒரு கண்ட்ரோலில் ஃபா சின்ன ஃபால்ட் ஆகட்டும், ஒரு சின்னதாக ஒரு பிரேக் ஷூ மாற்றினாலும் போயிட்டு ஒரு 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 ரெண்டு நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு ஆனால் ஒரு வாரம் ஆகிட வேண்டியது, இப்படிலாம் பண்ண வேண்டியது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க பாஸு, வண்டி கொண்டு போய் ஏதோ ஒரு சின்ன ஃபால்ட்டுன்னு சொல்லி விட்றோம் வச்சுக்கோங்க, கண்ட்ரோலர் ஃபால்ட்டு சொல்கிறாங்கனாக்கா அந்த கண்ட்ரோலரோ இல்லை அந்த பிராண்டட் கண்ட்ரோலரோ இல்லை அதுக்கு இணையானதோ போடணும், கரெக்டு தானே? உள்ளே வந்து இப்போ வந்து ஒரு த்ரீ கிலோவாட் அவர் பேட்ரி இருக்குது, அதே மாதிரி த்ரீ கிலோவாட் பீக் பவரை வெளிப்படுத்தக்கூடிய ஹப் மோட்டர் இருக்குது, அதுக்கான கண்ட்ரோலை தான் உள்ள வச்சுருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுறது, தங்கிட்டே உள்ள கண்ட்ரோல் தூக்கி போட்டுற வேண்டியது. கஸ்டமருக்கும் தெரியுது இல்லை தெரியுது இல்லை. இது நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க. நான் ஓரளவுக்கு ஈக்குவலாக தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த சிக்ஸ்டி வோல்ட்டு செவன்ட்டி டூ வோல்ட்லாம் ஒரே கண்ட்ரோலர் தான். என்ன ஃபார்ட்டி எயிட் வோல்ட் மட்டும் தனியாக வருது. இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, இந்த மாதிரி வந்து ஈக்குவலண்ட்டாக போட்டுட்டா பிரச்சனை இல்லை, மாற்றி ஹையர் கெப்பாசிட்டி போட்டோன்னா என்ன ஆகுது, பரவாயில்ல சார் உங்களுக்கு நல்லதாக போட்டு கொடுத்துருக்கோம் சார், சார் நீங்கள் கொடுத்ததுனோ ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா தான், ஆனால் பாருங்க பாருங்க ஆறாயிரரூவா ஒரு கண்ட்ரோலில் போட்டு கொடுத்துருக்கீங்க, ஸ்டாக் இருந்து போட்டு கொடுத்துட்டேன், காஸ்ட்டு காஸ்ட்டு என் சர்வீஸ் மட்டும் கொடுங்கன்னு என்ன ஆகும்? அப்போது மைலேஜ் அடி வாங்கும் அதிகமாக. பஸ் புரியுதா பஸ்ஸு? அந்த கண்ட்ரோல் வந்து அதிகமான உங்களுக்கு உங்களுக்கு வந்து கரண்ட் எடுத்துக்குது இல்லை. இந்த ஹப்புக்குன்னு கரெக்டான கண்ட்ரோல் வந்து டிசைன் பண்ணிருப்பாங்க கம்பெனியில், அதுக்காக ஆர்என்டி பண்ணி எல்லாம் பண்ணி கரெக்டாக வச்சு மைலேஜ் கூட்டணும். ஏன்னா ஒரு பிஎன்சி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னு சொல்லி கோயம்புத்தூரில் போட்டிருப்பாங்க, அதில் பார்த்து வச்சுங்களேன், அவர் அந்த ஹப்பை வச்சு அவங்க வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ நான் அவருக்கு அவர் பார்த்து ஒரு கேள்வி கேட்பேன், அப்போ நீங்கள் தான் வந்து இதுக்கான மைலேஜ் கூட்டுறதோ குறைக்கிறதோ உங்ககிட்ட தான் இருக்குல்ல அப்படின்னு கேட்பேன். அவர் சொல்லுவார், ஆமாங்க இது இந்த ஹப்பில் தான் இருக்குது, இந்த கண்ட்ரோலில் தான் இருக்குது, நாங்கள் நினச்சா வந்து மைலேஜ் கூட்டவும் முடியும், குறைக்கவும் முடியும், ஸ்பீடை வந்து லிமிட்டேஷன் பண்ணவும் முடியும்.
ஸோ இதெல்லாம் வந்து பாசிபிள். ஏன்னா வந்து இதை பற்றி புரிதல் இல்லாமல் பாவம் அவங்களுக்கு தெரியாது, ஏதோ ஒன்று ஈக்குவலண்ட்டாக இருக்கும், கரெக்டாக இருக்குன்னு நினச்சி போடுறாங்க, வண்டியெல்லாம் போகுது, ஆனால் மைலேஜ் கிடைக்கலையப்பா. இதனால என்ன ஆகுது? பேட்டரி ஸ்ட்ரெயின் பண்ணுது, செல்ஸ் சீக்கிரமாக டிகிரேட் ஆகுது. இதே போல் தான் ஹப்பும், எந்த புரிதலும் இல்லாமல் தங்கிட்ட ஒரு ஹப்பை தூக்கி மாட்டி விட்டுற வேண்டியது. என்ன அது என்ன காசு அந்த காசை வாங்கிக்க வேண்டியது. புரியுதா பஸ்? இப்போது உதாரணத்துக்கு வந்து ஒரு பிராண்டடில் ஒரு த்ரீ கிலோ வாட் பீக் power வெளிப்படுத்தக்கூடிய மோட்டர் ஹப் இருக்குன்னு வச்சுப்போமே, ஆல்மோஸ்ட் அப்படி தான் எல்லாம் கொடுக்குறாங்க இப்போது. ஆனால் இவங்கக்கிட்ட வந்து ஒரு லோயர் கெப்பாசிட்டியோ இல்லை ஹையர் கெப்பாசிட்டியோ இருக்குது, three point seven three point eight இருக்குது. எங்கேயோ வாங்கிடுவாங்க, பூனே லேகனில் எங்கேயோ கோகோவில் எங்கேயோ வாங்கி வச்சுருப்பாங்க. அதை தூக்கி மாற்ற வேண்டியது. என்ன ஆகும்? பேட்டரி என்ன ஆகும்? திணறதான் திணறும், செம்ம ஸ்பீடு போகும். சார் நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குது சார், சூப்பராக இருக்குது சார் அப்படின்னு ரெண்டு நாள் கஸ்டமர் புகழ்ந்து பேசுவாப்புல, மூணாவது நாள் வந்து காரியம் மீவாப்புல, ஏ மைலேஜே கொடுக்கலையா அப்படின்னு. புரியுதுங்களா? இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் எல்லாத்துலேயும் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள்னால் அதில் வந்து இன்ஜின் இருக்குது, பிஸ்டன் இருக்குது, அதுதான் வந்து சிசியை வந்து தீர்மானிக்குது. கரெக்டாக பஸ்ஸு? இதில் ஹப்பில் என்ன அது அதுக்கான பீக் பவர் தானே மெயின். அதோட மேக்னெட் பவர், அந்த காயில், அதுதான் தீர்மானிக்குது எவ்வளோ பீக் பவர் வெளிப்படுத்துது அந்த மோட்டர் கெப்பாசிட்டி என்ன, மோட்டரோட கெப்பாசிட்டி, ஹப் ஆகட்டும் செப்பரேட் மோட்டர் ஆகட்டும். ஒரு நிமிஷம் நேரத்தில் டக்குன்னு கைட்டு மாட்டிடலாம். ஒரு ஒரு பஞ்சர் போகிற நேரம் கூட கிடையாது ஹப்பை கைட்டி மாட்டேன். ஆனால் பிஸ்டன்லாம் நாளைக்கு போர்கர் மாட்ட முடியுமா? எவ்வளோ நேரம் ஆகுது கைட்டுறதுக்கு, ஒரு ஐஸ் இன்ஜினை கைட்டுறதுக்கு? இதெல்லாம் வந்து பக்கத்தில் கண்குத்தி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கணும், லென்ஸை வச்சு பார்த்துட்டே இருக்கணும். பரவாயில்ல, திட்டு வாங்கின அப்புறம் சார் அப்படி போய் உட்காருங்க சார், ஏன் சார் சும்மா தொந்தரவு பண்ண இருக்கீங்க, பெருசா போய் உட்காரு பெருசா, சும்மா கேள்வி கேட்பா. ஒரு வாரம் உட்கார வைப்பா, உட்கார், டீ கீ வாங்கி கொடு, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடு, அதுக்கெல்லாம் மாற்றிடலாம். பெங்களூரை சேர்ந்த சில நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க பாஸ், அவங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு என்ன எங்கேயோ எப்படி எப்படியோ போன வெஹிக்கிள்லாம் எடுத்துகிட்டு வந்து தான் இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு கண்ட்ரோல் தூக்கி போட்டு கொடுக்குது. இதுதான் இப்போ வந்து மார்க்கெட்டில் பெரிய தலைவலியை உண்டு பண்ணுது எல்லாருக்கும். இப்போ சென்னையிலாம் நிறைய வண்டி வந்து போயிடுச்சு, மூழ்கிடுச்சு. அங்கெல்லாம் ஃபோன் கால்லாம் வருது சார் எனக்கு. அவங்களாம் ஒரு டெக்னீஷியன் கழட்டுனா கூட எப்படி கழட்டணும்னு தெரில எங்களுக்கு. நல்லபடியாக கழட்டி கூட கொடுத்துட்றோம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் கழட்டுறதுக்கு ஆள் வேணுமே, ஆள் இல்லையே. அவ்வளோ வாண்டட் இருக்குது. பல முறை சொல்லிட்டேன், இது சம்மந்தமான படிப்பு படிங்க, இது சம்மந்தமான நாலேஜ் கெயின் பண்ணிக்கோங்க, டூ வீலர் மெக்கானிக்ஸ் நீங்கள்லாம் கொஞ்சம் போயிட்டு கற்றுக்கோங்க, கொஞ்சம் காசு பணம் பார்க்காம போய் கற்றுக்கோங்க. இவங்கள மாதிரி ஆட்கள் கூட நம்ம ட்ராவல் பண்ணாவே ஆல்மோஸ்ட் நம்ம நாலேஜ் கெயின் பண்ணலாம். அது ஒன்றுமே கிடையாது, உங்களுக்கு தெரியாது என்ன ஒன்றும் கிடையாது. பேட்ரி, கண்ட்ரோலரு, ஹப்பு, அவ்வளோதான், அவ்வளோதான், வேறு என்னப்பா இருக்கே? ஸோ நான் என்ன சொல்கிறேன் பாஸ், இந்த மூணு ஐட்டத்தை கூட உங்களால் புரிஞ்சிக்க முடியலையே. ஈக்குவலண்ட்டான ஒரு விஷயமோ இல்லை, அது என் ஏன் புரிஞ்சிக்காம ஏன் மாற்றி மாற்றி போட்டு விட்றீங்க? கஸ்டமர் தான் அவசரப்படுறாங்க, நீங்கள் காசு வாங்கிட்டு போகிறீங்க, உங்கள் பேரும் கெட்ட பேராவது திருப்பி உங்கள்கிட்ட தான் நிற்பான் வந்து. நீ என்ன பண்ணுவீங்க? சார் செல்லு போயிடுச்சு சார், அதனால தான் சார் மைலேஜ் கிடைக்கல. ஆ ஃபுல்லாக மாற்றிடலாம் சார், பேட்டரியே மாற்றிடலாம் சார், பேட்டரியை மாற்ற வேண்டியது. ஒருவேளை உண்மையிலே பேட்டரி இஷ்யூ இருக்குது அப்படின்னாக்கா அது உள்ள ஒரு செல்லை மட்டும் பிக் பண்ணி, ஒரு ரெண்டு செல்லை மட்டும் பிக் பண்ணி அது என்னவோ செல் பேலன்சிங் பண்ணும்போது தெரியும். அவர் சொல்கிறாரு இருபத்தி நாலு வகையான டெஸ்ட் நாங்கள் எடுத்து பண்ணுவோம் சார், நாங்கள் எங்களுக்கு தெரியும் அது உள்ளே போக போக நாங்கள் அனலைஸ் பண்ணி கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும், குறிப்பிட்ட செல்லு தான் குறிப்பிட்ட இதுதான் ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லி அதை ரீப்ளேஸ் பண்ணி தரோம் பத்திரமா. அதான் பஸ் பண்ண முடியும் பஸ், அது ஏன் பண்ண மாட்டீங்க? அது போல் ஏன் ரீப்ளேஸ்மெண்ட் போகிறீங்க? இதெல்லாம் சர்வீசபிள். பேட்டரி சர்வீஸ் பண்ணிக்கலாம், ஹப்பு சர்வீஸ் பண்ணிக்கலாம், கண்ட்ரோலில் சர்வீஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் என்ன பார்த்தா பார்ப்பா. அப்புறம் எதுக்குப்பா நம்ம சைனா எதுக்கு நம்ம வந்து வானா வானா சொல்கிறோம்? நம்ம சைனா பொருளாக எதுக்கு வேணாம் வேணான்னு சொன்னோம்? அது சைனா பொருளாக இருந்து போகுது. கரெக்டாக தானே சொல்கிறது? சைனா பொருள் தான் ஒன்ஸ் யூஸ் அண்ட் த்ரோ. இது அப்படியா? இது பண்ணுறது எல்லா பக்கமும் ஆள் இருக்கேப்பா. உங்களுக்கு கணிசமாக லாபம் கிடைக்குது இல்லை, கஸ்டமரும் சாட்டிஸ்ஃபை பண்ணலாம் இல்லை. இது கொஞ்சம் தயவுசெய்து புரிஞ்சுங்க. இப்போ டீலர்ஸ்லாம் கொஞ்சம் சர்வீஸ், இப்போ டெக்னீஷியன்லாம் கொஞ்சம் மனசாட்சியோட வேலை செய்யுங்க. அவங்க உள்ள டெக்னீஷியன் இருக்காங்களா, அவங்க எப்போவுமே மனசுக்கு விரோதமாக செய்யவே மாட்டாங்க. சால்ட்ரிங் பிடிக்கிறவங்க அவங்களுக்கு தெரியும், டெக்னீஷியனுக்கு தெரியும் பஸ்ஸு சொல்ல மாட்டாங்க. ஒருவேளை அவரே ஓனராக இருந்தாலும் குறு குருன்னு தான் மாற்றிக்கிட்டு சொல்ல வாய்ப்பு இருக்குது. என்ன இது சொல்லுது அனுப்புறாரு சார் மாற்றிக்கலாம் செய்யலாம். ஆனால் வந்து வெளியே இந்த வெளியே உட்காந்துக்கிறாங்களே அவங்க தான் அந்த மாதிரி உசுப்பேத்தி விடுறது. இல்லை சார் போயிடுச்சு சார் மாற்றிடலாம் சார், இவ்வளோதான் சார், அவ்வளோ ரீப்ளேஸ்மெண்ட் போட்டு வாங்கிக்கலாம் சார். சரி அப்படி தான் கொடுக்குறீங்களே, ஒழுங்கான பொருளாக கொடுக்குறீங்க நீங்கள். இதுதான் கம்ப்ளைண்ட்டே இப்போ. ஸோ அதனால் கஸ்டமர்ஸ் நுகர்வோர் நம்ம தான் வந்து விழிப்புணர்வாக இருக்கணும். என்ன மாற்றுறீங்கன்றதுக்கு ப்ரூஃப் இருக்கணும். நான் ஒரு நான் அதில் சொல்லிட்டுருப்பேன், நான் ஒரு வாரண்டி இருக்கும்போது கொண்டு வண்டி கொண்டு போய் சர்வீஸ் கொடுக்குறீங்கனாக்கா எல்லா பக்கம் சைன் பண்ணி அனுப்புவாங்க உள்ளெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டுருப்பேன். இல்லை ஆனால் இப்போ அதுலேயுமே பிரச்சனை இருக்குது. நீங்கள் எப்படி அப்படி சொல்லிட்டு போயிட்டீங்க, எனக்கு என்ன வந்துச்சு, நான் உள்ள மே மேலே டப்பா தானே சைன் பண்ணுறேன், நீ உள்ள சொல்லுக்குள்ள இல்லாமல் போய் பிஎம்எஸ் இல்லாமல் போய் நீ போய் உட்காந்து சைன் பண்ணின்னு கிடப்ப. ஏதோ மேலே கிடக்குதுன்னு மேலே ஒரு சைனுக்கு அடியில் ஒரு சைனை போட்டு கொடுத்து அனுப்புகிறோம். ஹப்பில் ஆகட்டும், மோட்டர்லேயே ஆகட்டும், கண்ட்ரோலர் ஆகட்டும், இவனுங்க தான் மேலே பாக்ஸை பத்திரமா வச்சுட்டு உள்ள இருக்கிறத மட்டும் தானே மாத்துறானுங்க. கரெக்டாக இந்த மாதிரி தில்லாலங்கடி வேலை எல்லாரும் பண்ண முடியும், ஏன் நானே பண்ண முடியும்? கரெக்டாக பாஸ். இப்போ இந்த இப்போ இந்த மைக் பாஸ் ரிப்பேர் ஆயிடுச்சு, என்ன பண்ணுவேன்? எனக்கு என்ன டெக்னீஷியன் தெரியும்பா, அமேசானில் ஆர்டர் போடுவேன், வரட்டும் அப்படியே மேலே கைட்டுவேன், டப் டப் கைட்டிட்டு உள்ளகத்தை எடுத்து அந்த பக்கம் பார்த்துட்டு நான் இது ஒர்க் ஆகலை சார், என் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துருங்க. இல்லை இல்லை வேணாம் வேணாம் பணமே கொடுத்துருங்க, நிறைய வாங்கியிருக்கேன் நான். என்ன அதனால் வந்து பஸ் இதில் பாசிபிள் பஸ்ஸு ஹப்பு மோட்டரு cup இருக்குது, கப்பை கைட்டி உள்ளே நீங்கள் சைன் பண்ண கப்பு அப்படியே தான் இருக்கும் போது உள்ளே இருக்கிற பொருள் தான் மாறி இருக்கும்.
கண்ட்ரோலர் மேலே சைன் பண்ணுறது அப்படியே தான் இருக்கும், உள்ள இருக்க பொருள் மாறி இருக்கும். பேட்டரி அப்படி தான், உள்ளே பிரிச்சா கம்ப்ளீட் பேக், அழகாக ப்ளூ கலர் பேக் அப்படியே ரேப்பர் தூக்கி வச்சிருவான். அப்படியே பழசு டேமேஜ் ஆனது அதே சைஸ் உள்ள உள்ளே வச்சிருவான். இன்னொரு கம்மியாக கூட வைப்பான் ஏஹெச் வேணும்னு. புரியுதுங்களா? நான் பார்த்து சைன் பண்ண பத்திரமா வந்துச்சு. ஆமாம் ஆமாம், அவர்லாம் போய் சொல்ல மாட்டாருங்க, கேப் போட்டவர்லாம் போய் சொல்லவே மாட்டாருங்க, நல்லா இருங்க அவர், அவர் நம்பி கொடுக்கலாங்க என்ன ஒன்றா அப்படியே கூட கொடுத்துட்டு போவான் பாவம். கரெக்டு தானேப்பா? அப்படி தானே நம்புறீங்க? அதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து டீல் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க நிறைய டெக்னீஷியன்ஸோட வாண்டட் இருக்குது. தயவுசெய்து புரிதலோட யார் உங்கள் நியர்பை யார் இருக்காங்கன்னு போய் பாருங்கள். எல்லா மெக்கானிக்ஸும் மாறுங்க, மாறக்கூடிய நேரம். அதுவும் ஐஸ் இன்ஜினும் ஒர்க் பண்ணுங்க, பெட்ரோல் டீசல் இன்ஜினும் ஒர்க் பண்ணுங்கள், இதுவும் நீங்கள் வர வேலை பார்த்து கொடுங்க. ஏன்னா நீங்களாம் ரொம்ப கம்மியாக சொற்பமான அளவில் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. உங்கள் உங்களோட வாழ்வாதாரத்துக்கு கஷ்டமாக இருக்குது. கரெக்டாக? இந்த மாதிரி ஏதாவது பேரிடர் வந்தால் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும். தண்ணி கிண்ணி பட்டால் தான் உங்களுக்கு அந்த நேரம் தான் வேலை அதிகமாக இருக்கும். தவிர மற்றபடி கிராஜுவலாக தான் போயிட்டுருக்கு. ஒன்றும் பெருசாக கிடையாது. கடனுள்ள தான் வாழ்க்கை போயிட்டு இருக்குது. ஏதோ கொஞ்சம் கடனை மீண்டு வர்றதுக்காக சொல்கிறேன் நான், ஏதோ அடிஷ்னலாக ஒரு இன்கம்காக சொல்கிறேன். எலக்ட்ரிக் வெஹிக்கிளை பற்றி புரிதலோட கொஞ்சம் ஒர்க் பண்ணி கொடுங்கன்னு சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை. இதை பற்றி நல்லவங்க இருக்காங்க, நான் வல்லவங்க இருக்காங்க, இல்லை நாளும் தெரிஞ்சவங்க இருக்காங்க. எனக்கு ஃபோனுக்கு என்ன போட்டுறாதீங்க, என்ன நீங்கள் தான் சரி எல்லாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பண்ணுறாருப்பா. என்ன நீ நீ நீயே பண்ணுறது தானே உன் பிராண்டில். ஏங்க எனக்கு நிறைய வேலை இருக்குங்க, ஷூட்டிங்லாம் பண்ணேங்க, எனக்கு இது என் வேலை இல்லைங்க, என் கேப்பை மைட்டு மாட்டு மா மாட்டுறதுக்கே சரியாக இருக்குங்க எனக்கு. அப்படியா ஒன்றையும் எல்லாம் தெரியும் உனக்கு. யூகேலேருந்து யூஎஸ்லேருந்து உட்காந்து நாலு நாள் முன்னாடி ஒரே டார்ச்சர், நீ ஒரு பிராண்டை பண்ணு, நீலாம் பண்ணா யோ வானாயா நிறைய அடிபட்டுச்சு என் சொம்பு வானா நான் கிளம்புறேன் நான் அப்படின்ற நான். இல்லை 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 ஒடுக்கத்துக்கலாம் சார், ஓன் பிராண்டில் பண்ணுங்க சார், ஒடுக்கத்துக்கலாம் சார் அப்படிங்கிறாரு. ஆ வா வானாப்பா விட்டுருப்பா. இருக்கிறதே மார்க்கெட்டில் ஒரு நாலஞ்சு வெஹிக்கிள் தான். அந்த நாலஞ்சு வெஹிக்கிளுக்கு என்ன என்ன ஈக்குவலண்ட்டாக போட்டால் கரெக்டாக மைலேஜ் கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியும். இன்னும் சொல்லப்போனால் மைலேஜ் கூட்டியும் கொடுக்க முடியும். கரெக்டாக பஸ்ஸு மைலேஜ் அதிகப்படுத்தி உங்களுக்கு உங்களால் கொடுக்க முடியும். அந்த மாதிரிலாம் இருக்காங்க, நல்ல டெக்னீஷியன்லாம் இருக்காங்க. ஸோ நீங்களாம் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டு ஹானஸ்ட்டாக இருங்கன்னு சொல்லுவாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஒரு ஏத்தருடைய பெல்ட்டு வந்து போயிடுச்சு, உள்ள உள்ளே இருக்கக்கூடிய செகண்டரி பெல்ட் இருக்குல்ல, ஸோ அந்த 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 பெல்ட்டு போ போச்சுன்னு போய் கேட்டாக்கா ஐயாயிரம் கொடு நாலாயிரம் கொடுன்னு கேட்குறாங்களாம். அதனால் மிஞ்சி மிஞ்சி போனால் எட்நூறுரூவா இருக்குமா? கரெக்டாக? கூட ஒரு முந்நூறுரூவா வச்சுக்கோ, ஒரு ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி நூறுரூவாக்குள்ளே சார்ஜ் பண்ணால் கஸ்டமர் ஹாப்பி ஹாப்பி ஆகும். ஒரு ஏத்தரோட பேட்ரி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு போய் கேட்டால் எண்பத்தையாயிரம் கொடு ஒரு லட்சம் கொடுன்னு கேட்குறாங்களாம். ஏன் பண்ணுறீங்க? நீங்களாம் நல்ல நல்ல வண்டின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கோம் நம்மளாம். வாங்கினா ஏத்தர் வாங்குங்க சார், டிவிஎஸ் சைக்கிள் வாங்குங்க சார், இன்னும் ஒரு சில வண்டி வண்டிலாம் நல்ல வண்டிலாம் இருக்குது சார் வாங்குங்க சார்னு சொல்கிறோம்ல. நம்ம ஏன் சொல்லி விட்றோம்? அது நீங்களும் இந்த மாதிரி என்ன அர்த்தம்? ஆ இதெல்லாம் நான் குத்தி காட்டலைன்னா நான் நீங்கள் இது ஓவராக ஆடிடுவீங்க, பார்த்துங்க. அப்புறம் உங்களையும் அந்த லிஸ்ட்டை சேர்த்து விட்ருவேன் நான். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பேர் ஓ நல்ல பேர் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் பண்ணுறதுல அவங்க எனக்கும் தெரியும். இருந்தாலும் ஏன் சகிச்சுக்கு நான் சிலதாக சொல்லாமல் இருக்கேன் அப்படின்னாக்கா, எல்லாரையும் அழிச்சிட்டு என்ன பண்ண போகிறோம், எல்லாரையும் சாவடிச்சிட்டு என்ன பண்ண போகிறோம்? அதுக்காக இவ்வளோ ஓட்டம் ஓடி வந்தனாலாம் இ வீலர்னு சொல்லி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்காக எதுக்காக குரல் கொடுக்கணும், சோலாருக்காக எதுக்காக குரல் கொடுக்கணும்? எல்லாத்தையும் தில்லாலங்கடி வேலை பண்ணுறீங்க, எல்லாத்தையும் இருக்குது, உள்குத்து இருக்குது. மேலோட்டமாக கண்டுக்காமல் போகிறது தான் நல்ல விஷயம். ஓவராக உள்ளே பூந்து குடைச்சல் கொடுக்கும்போது தான் டென்ஷன் ஆகுது. ஒரு ஏதோ எங்கேயோ உண்டு ஒருத்தர் ரெண்டு பேர் கன்சியூமர் பாதிக்கப்பட்டால் பரவாயில்ல, எல்லாம் ஆல்மோஸ்ட் நிறைய பேர்கிட்ட கம்ப்ளைண்ட் வரும்போது தான் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் எங்கிட்ட வாயிலேருந்து வருது. அதெல்லாம் முன்கூட்டியே முன்னாடியே தெரியும், நம்மளுக்கு சொல்லாமல் இருக்கும். இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சொல்ல கொஞ்சம் சொல்ல ஆரம்பிக்கிறோன்னா மக்கள்கிட்ட இனிமேல்ட்டு விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்க்கலைன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். எல்லா பக்கமும் பெரிய பெரிய பிராண்டட் வெஹிக்கிளாக வச்சுருக்கீங்க. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக பார்த்து உங்கள் பிராண்டுக்கும் உங்கள் நிறுவனத்துக்கும் கஷ்டப்பட்டு நீங்கள் வளர்த்து வ விட்ட உங்கள் நிறுவனத்துக்கும் கெட்ட பேர் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஓகே, பார்க்கலாம். சி அவேர்னஸ். நன்றி, வணக்கம்.